வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணும்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இடத்தோடைய ஏடு நம்பருங்க ஆயிரத்தி அறுபத்தி அஞ்சுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குது. இடம் பார்த்தீங்கன்னாங்க மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் வந்துங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூறு அடியாட்ட வருமுங்க. ரொம்ப இருட்டடிச்ச மாதிரி இருக்குதுங்க. கிட்டத்தட்ட நைட்டு வந்து ஒரு ஆறு ஆறரை கிட்ட தான் எடுத்தோம் வீடியோ. அதனால தான் வந்துங்க கொஞ்சம் இருட்டடிச்ச மாதிரி இருக்குது. இந்த ரோடு பேஸ் ஃபுல்லாகவே வந்துருங்க. மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே வந்துங்க கம்பி வேலி போட்டிருக்கிறாங்க. கரெக்டாக மூணு ஏக்கரை முப்பது சென்ட்டுங்க. தோட்டம் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க இது. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இருக்குது. டேரெக்டாக அங்கே தெரியுது பாருங்க, அது வந்துங்க சிவன் மலைங்க. நேர் பேக் சைடில் சென்னி மலைங்க இது. ரெண்டுக்கு சென்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இது. இந்த இடம் பார்த்தீங்கன்னாங்க சைட்டு போடுறதுக்கு அருமையான இடம். சப்போஸ் இல்லைனாலும் தோட்டம் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. இங்கே எல்லாம் போருங்கன்னா முந்நூறுலேருந்து நானூறு அடி போட்டாவேங்க தாராளமாக தண்ணி வந்துடும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பனைமரமாட்டம் இருக்குதுங்க. தாராளமாக வந்துங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க. மார்க்கெட் ரேட்லேருந்து வந்து ரொம்ப கம்மியாக தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளும் இருக்குதுங்க, இபிஎம் இருக்குது, கவர்மெண்ட் பைப் கனெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேயே போகுதுங்க. வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க திருப்பூர்லேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டருங்க, ஊத்துக்குளியிலேருந்து பத்து கிலோமீட்டருங்க, சென்னிமலையிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் சென்னிமலைங்க. சென்னிமலையிலேருந்து ஊத்துக்குளி போகிற ரோட்டில் இந்த இடம் வந்துங்க தாராளமாக அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்கு இடத்துக்காரர் கேட்குற விலைங்க ஏக்கரா வந்துங்க முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிளுங்க. கொஞ்சமாக குறையுங்க, ரொம்ப பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸாக குறைஞ்சிடாது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.